மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு சட்டசபையில் வெளியான முக்கிய தகவல். மதுராந்தகம் தொகுதியில் சார்நிலை கருவூலத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்படும் என நிதியமைச்சர் thangam thennarasu உறுதியளித்துள்ளார். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அரசின் நிலைப்பாட்டையும் அவர் விளக்கியுள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு தொகுதி கோரிக்கைகளை கேள்வியாக எழுப்பினர். இதற்கு அமைச்சர்கள் பதிலளித்தனர். அந்த வகையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் மதுராந்தகம் தொகுதியில் சார்நிலை கருவூலத்தில் உள்ள காலி பணியிடம் நிரப்பப்பட வேண்டும். மேலும் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இதற்கு மாற்றாக சொந்த கட்டிடம் கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த நிதித்துறை அமைச்சர் thangam thennarasu, சார்நிலை கட்டிடம் பழைய கட்டிடத்தில் இயங்கி வந்தது. தற்பொழுது வாடகை இயங்கி வருகிறது. எனவே இந்த ஆண்டே மதுராந்தகம் பகுதியில் கருவூலத்திற்கு கட்டடம் கட்டப்படும், கூடுதல் ஊழியர்கள் நிரப்பப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து துணை கேள்வி எழுப்பிய சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், தமிழக அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படுமா என கேட்டார். இதற்கு பதிலளித்த நிதித்துறை அமைச்சர் thangam thennarasu, அதாவது தமிழக முதலமைச்சர் அரசு ஊழியர்கள் நலனின் மிகுந்த அக்கறையோடு அரசு செயல்பட்டு வருவதாகவும் தொடர்ந்து ஊழியர்களுடைய கோரிக்கைகளை மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்து உள்ளது. நிதிநிலை அறிக்கையில் கூட அரசு ஊழியர்களுக்கு தேவையான எதிர்பார்த்திருந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தேன். தொடர்ந்து அவர்களுக்கு கோரிக்கை உள்ளது. ஓய்வூதியத்தை பொறுத்தவரையிலும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் தலைவராக ககன்தீப் சிங் பேடி நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த குழுவின் காலவரையறை நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த குழுவிற்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கூறிய அவர், பொதுப்பணித்துறை அமைச்சரும் நானும் அந்த குழுவின் தலைவரோடு கலந்து பேசியுள்ளோம். தமிழக முதலமைச்சரும் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை மிகுந்த கவனத்தோடு கருத்தில் எடுத்துக்கொண்டுள்ளார். முதலமைச்சரிடம் பேசி குழுவில் விவாதித்து உரிய நேரத்தில் சரியான முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சர் thangam thennarasu தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.